ஹாய் ஹலோ எல்லாத்துக்கும் வணக்கங்க. இது நம்ம ஈரோட்டில் இருக்கிறோம். நம்ம ஈரோட்டில் பிஎஸ் பார்க் வழியாக வந்துட்டு டவுன் ஹால்குள்ளே வந்துட்டு நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழி இதுங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடிங்க இதே இடத்துக்கு நான் போய் பார்த்துருக்கேன். அங்கே ஒரு எனக்கு தெரிஞ்சு 100 200 மாட்டு வண்டி இருக்குங்க. அங்கே இடத்துக்கு போனீங்கனாலே அவ்வளோ வண்டி இருக்கும், அவ்வளோ மாடு இருக்கும். நான் அந்த வண்டியை போய் பார்த்துட்டு வருவேன். இன்றைக்கி நான் போய் பார்க்குறேங்க. ரொம்ப லெஸ்ஸு தாங்க. ஆக்சுவலி இந்த வீடியோ ஏன் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறேன் கேளுங்களே. இந்த எண்ணிக்கை வந்து அப்படியே கம்மியாகிட்டே போயிருங்க. இனி ஒரு 2-3 இயர்ஸ் கழித்து ஒரு வண்டியும் கூட இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்தேங்க. கால்நடை வந்து நம்ம தமிழர்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது இதை பார்த்தா தாங்க தெரியும். நம்ம தமிழர்களுடைய வாழ்க்கையில் கால்நடைகள்ங்கிறது ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் இடத்த வகிக்குதுங்க. நம்ம கூடயே தான் இருக்கும், நம்ம கூட குடும்பத்தில் ஒன்று மாதிரி இருக்கும். எத்தனை பேர்த்தோட வாழ்வாதாரத்துக்கு அது வந்து இருந்திருக்குன்னு பாருங்கள். நாளடைவில் இந்த மாட்டு வண்டி போனதுக்கப்புறங்க 3 சக்கர சைக்கிள் வந்துச்சுங்க. அந்த கையில் ஹேண்ட் பிரேக் போட்டு போகிற மாதிரி அது வச்சு ஒரு இடத்துலேருந்து இனி ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னீங்கன்னா சைக்கிள், பெரிய சைக்கிளில் வச்சு டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸலு அப்படின்னு ஒவ்வொன்றா வந்து மினி டோரு அப்படின்னு வந்து இன்றைக்கி இந்த வாழ்வாதாரமே அப்படியே வந்து அழிஞ்சு போகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலி இந்த வீடியோவை நான் எதுக்கு எடுத்தேன்னு சொல்கிறேன் கேளுங்க. இன்றைக்கி நம்ம குழந்தைகளாகட்டும் நம்ம ஆகட்டும் வீட்டு வாசப்படியில் இருந்து இறங்குனா டூ வீலருங்க. அதுக்கப்புறம் எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு கரெக்டாக போய் நின்று அங்கேருந்து இறங்கணுன்னா டூ வீலருங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, நம்ம உடம்புக்கு ஒரு உழைப்பும் உடலை வருத்துற மாதிரி நடக்கிறதோ எந்த ஒரு வேலையுமே நம்ம செய்கிறது இல்லைங்க. அதே இந்த ஒரு கால்நடை மட்டும் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் இருக்கிற 5 பேருமே வேலை செய்வோங்க. என்னால் 200% உறுதியாக சொல்ல முடியுங்க. வீட்டில் ஒரு ஆடு மாடு கோழின்னு கால்நடை இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு ஃபிசிக்கல் ஒர்க்கு கண்டிப்பாக இருக்குங்க. எங்கே இல்லைன்னு மட்டும் யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக சொல்லவே முடியாதுங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா பரிணாம வளர்ச்சி, மனித மேம்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நம்ம ஃபிசிக்கலாக பண்ணிகிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் கம்மி பண்ணி கம்மி பண்ணி உடம்பை வருத்தாமல் உடம்புக்கு ஒரு ஒர்க்கே கொடுக்காம எப்படி வேலை செய்யலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்ருக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க. அதனால் நமக்கு எந்த வேணால் பந்தாவாக இருக்கலாம், நான் டக்குன்னு இதெல்லாம் முடிச்சிட்டேன்னு சொல்லலாங்க. ஆனால் உடல் உழைப்பு இல்லாத எந்த ஒரு இதுவும் ஆரோக்கியமாக இருக்குமான்னு மட்டும் தெரியலைங்க. ஆக்சுவலி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுங்களுக்கு கண்டிப்பாக இதோடைய சந்தோஷம் தெரியாதுங்க. ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன். நான் 90s 80 தாங்க. அந்த இதை என்னென்னா இந்த மாட்டு வண்டியில் ஸ்கூலுக்கு போகிறது, மாட்டு வண்டியில் மாடு ஓட்டிகிட்டு போகிறது, அதெல்லாமே வேறு மாதிரியான ஒரு சந்தோஷங்க.
அந்த மாடை தூக்கி அந்த வண்டிக்குள்ளே மாட்டிக்கிட்டு அதில் ஏறி உக்காந்துட்டு போகிறது. சம்டைம்ஸ் மழை வரும், மழையில் நனைஞ்சிட்டே மாட்டு வண்டியில் போகிறது, ஸ்பீடாக ஓட்டுறது. கண்டிப்பாக இந்த ஜென்ரேஷனுக்கு அதெல்லாம் கிடைக்காமையே போயிருங்க. இந்த வீடியோ அவங்களுக்கு காட்டுங்க, குழந்தைகளுக்கு, அவங்க பார்க்கட்டும் இப்படியெல்லாம் ஒரு உலகம் இருந்துச்சுன்னு. நம்ம கோயம்புத்தூரில் அவ்வளோ அழகாக அத்தனை மாட்டு வண்டி இருந்திருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நான் 12th ஸ்டாண்டர்டெல்லாம் படிக்கும்போது 2000லேயும் கூட இருந்துச்சுங்க. டவுன் ஹால் ரோட்டுக்குள்ளே போனோம்னா அத்தனை மாட்டு வண்டி இருக்கும். அத்தனை அண்ணாங்க தலையில் மட்டும் ஒரு துண்டு கட்டிட்டு ட்ரௌசர் போட்டுட்டு அதுக்கு இதுக்கும் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் மாட்டு வண்டியை பார்க்கவே முடியாதுங்க. யாராவது மாட்டு வண்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப மாட்டு வண்டியை இன்றைக்கி நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்காக பயன்படுத்தலைங்க. ஹாபிக்கு வச்சுருக்கோம், ரேஸு போகிறக்காக வச்சுருக்குறோம், ஒரு அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் வச்சுருக்கோம். பட் டிரான்ஸ்போர்ட்டுக்காக அதை விட்டுட்டோங்க. தயவு செய்து நம்ம இன்றைய தலைமுறை குழந்தைகளுக்கெல்லாம் காட்டுங்க, அன்னைக்கு இப்படியெல்லாம் தாண்டா வாழ்ந்துருக்காங்க. இன்றைக்கும் இது ஈரோட்டில் இருக்குங்க. இனி ஒரு 5-6 வருஷம் கழிச்சு இவங்கெல்லாம் இருப்பாங்களா, இது டிரான்ஸ்போர்ட் இருக்குமான்னு தெரியல. இந்த வீடியோட பதிவு நமக்கு என்றைக்கா இருந்தாலும் ஒரு குழந்தைகளுக்கு சொல்கிறதுக்கு உதவும்னு நம்பிட்டு தாங்க எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இயற்கையோட உடல் உழைப்போட இருக்கிற வாழ்க்கையை வாழ்வோங்க. அதனால தாங்க இதுக்கு தலைப்பே வச்சுருந்தேன், மாட்டு வண்டி மனிதர்களும் மாறிய தலைமுறைன்னு. அந்த வண்டியில் பாருங்களேன், அந்த குடும்பம் எவ்வளோ அழகாக போகுதுன்னு. அவங்களுக்கு அது ஒரு பெரிய சொத்துங்க.